ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூன் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். ஜென்னியை வந்து ஒரு ரொமான்டிக் நைட் டின்னருக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு செழியன். ஆனால் எங்கே போனாலும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்குன்னே பிரச்சனை வருஷ கட்டி நிற்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்னி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்சதா பார்த்து பார்த்து செழியன் வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு சரி நானே ஊட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்ட போகிறாங்க. கரெக்டாக அவங்க ஆஃபீஸ் கொலீக் வந்து மீட் பண்ணுறாங்க. என்ன சார் ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு மீட்டிங்கை கூட கேன்சல் பண்ணீங்க, இதுதான் அந்த முக்கியமான வேலை அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து கேட்குறாங்க. இப்போ அந்த பொண்ணு வந்து செழியன் கூட பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக ஜெனி வந்து பொசசிவ் ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க, இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் அந்த பொண்ணு வந்து ப்ரைஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மறுபடியும் வந்து ஜெனி வந்து பொசசிவ் ஆகி அவங்க வந்து கடுப்பாயிடுறாங்க. இப்படி தான் நீ வந்து ஆஃபீஸில் எல்லாரும் வந்து உன்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஆஃபீஸில் இந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட்ஸ் மாற்றி மாற்றி கொடுத்துக்கிறதெல்லாம் சகஜம் தானே அப்படின்ற மாதிரி செழியன் சொல்லும்போது அப்போ நீயும் இந்த மாதிரி தான் வந்து கொடுப்பியா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சச்சா சும்மா கேஷுவலாக சொன்னது தான், நீ வேறெல்லாம் ஒன்றும் இல்லை ஜெனி அப்படின்ற மாதிரி செழியன் வந்து சொல்கிறாங்க. இருந்தாலுமே ஜெனி வந்து கோச்சிக்கிறாங்க வழக்கம் போல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் தாத்தாவும் பாக்யாவும் வாக்கிங் வந்துட்டுருக்காங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கோபி சார் வந்து ஜாகிங் வந்துட்டுருக்காங்க. அப்படியே ஓடி வராரு. போய் எங்கேயாவது முட்டலான்னு சொல்லிட்டு பார்த்தா வந்து தாத்தா மேலே இடிக்க வந்துடுறாரு. ஏ இப்படி தான் ஓடி வருவியா, கண்ணு முன்னு தெரியாமா அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து திட்டுறாங்க. ஜாகிங்னா ஓடி தான் வர முடியும், வேற என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து ஓடுறாங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வராங்க. இவங்க ரெண்டு பேரும் தாத்தாவும் பாக்யாவும் வந்து பேசிட்டு வராங்க. சரி சரி எங்கே உங்கள் அம்மா வரலையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை அம்மா வரல, நான் வேணா நாளைக்கு வர சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி கோபி வந்து சொல்கிறாங்க. உங்கள் அம்மா வருவான்னு தானே நானே வாக்கிங் வந்தேன், எப்படி அவளை நல்லா பார்த்துக்கிறியா அப்படின்ற மாதிரி வந்து தாத்தா வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் சூப்பராக கண்ணில் வச்சு நான் பார்த்துக்கிறேன், அம்மா வந்து அங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து தாத்தாட்ட வந்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் தாத்தாக்கு தெரிஞ்சவங்க வந்து வராங்கன்னு தாத்தா வந்து அவங்களோட பேச போயிடுறாங்க. அப்போ பாக்யா மட்டும் வாக்கிங் நடந்து வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உடனே பாக்யா தனியாக வரதை பார்த்துட்டு கோபி வந்து பேசுகிறாரு. அப்பா எங்கே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை இந்த மாதிரி தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி நடக்கிறாங்க பாக்யா. அப்புறம் மறுபடியும் திரும்பி வந்து கோபிட்ட வந்து கேட்குறாங்க, நிஜமாவே அத்தை வந்து அங்கே சந்தோஷமாக இருக்காங்களா, அவங்க நல்லா இருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. உடனே கோபியால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை வந்து மறைக்க முடியல. பாக்யா நான் ஒரு விஷயம் வந்து சொல்லட்டுமா, வீட்டில் வந்து ஒரே சண்டையாக இருக்குது, ஒன்று ராதிகாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை, இல்லைன்னா எங்கள் அத்தைக்கும் அம்மாவுக்கும் சண்டை. அப்புறம் இங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு பக்கம் ராதிகா ஒரு பக்கம் அம்மான்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி வீட்டில் ஒரே சண்டையாக இருக்குது, போர்க்களமாக இருக்குது. அம்மா வந்து அங்கே சந்தோஷமாகவே இல்லை. நிஜமாவே நான் வந்து அம்மாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் இப்போ வந்து அம்மா வந்து அங்கே சந்தோஷமாகவே இல்லை. க்ளவுட் கிச்சன்லேருந்து சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாலும் அதுவும் வந்து அம்மா சரியாக சாப்பிட மாட்டேன்றாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
எனக்காக நீ வந்து ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. புலம்பி தள்ளுறாரு கோபி, இது நடக்குது அது நடக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாக்யா வந்து சொல்கிறாங்க, ஏதோ ஹெல்ப்புன்னு கேட்டிங்களே என்ன அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அம்மாவை வந்து நீ வந்து கூட்டிகிட்டு போயிடுறியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னது புரியல எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இப்போ வந்து நான் அம்மா வந்து நீங்கள் அந்த வீட்டுக்கு கிளம்பி போங்கம்மா அப்படின்னு என்னால் வந்து சொல்ல முடியாது, நம்ம கூட இருந்த வரைக்கும் அம்மா சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்றாங்க. உடனே வந்து பாக்யா வந்து பார்க்குறாங்க, சாரி சாரி, உன் கூட இருந்த வரைக்கும் அம்மா வந்து நல்லா சந்தோஷமாக தான் இருந்தாங்க, ஆனால் இப்போ வந்து அவங்க சந்தோஷமாக இல்லை, நானாக வந்து தான் அம்மாவை கூட்டிகிட்டு வந்தேன், இப்போ வந்து நீங்கள் போங்கன்னு சொன்னால் அது வந்து தப்பாயிடும், நீ ஒன்று பண்ண, நீ கூப்பிட்டா கண்டிப்பாக அம்மா வந்து வந்துடுவாங்க, அதனால நீ வந்து கூப்பிட்றியா, நீ அம்மா வந்து இங்கே கஷ்டப்படுறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வீட்டில் வர தினம் ஒரு சண்டையாக இருக்குது, அதனால நீ அம்மா வந்து நீ கூட்டிகிட்டு போயிடுறியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே பாக்யா வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு சாரி பாஸ் முடியாது அப்படின்றாங்க. முடியாதா ஏன் அப்படின்றாங்க. நீங்கள் தானே வந்து அத்தையை வந்து அங்கே கூட்டிகிட்டு போனீங்க, நான் வந்து அத்தையை போங்கன்னு சொல்லி சொல்லலையே, அப்புறம் நான் எப்படி வந்து அத்தையை வந்து அங்கேருந்து கூப்பிட முடியும், அவங்களுக்கா என்ன தோணுதோ அதை வந்து அவங்க செய்யட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நோ நோ நோ, அவங்களா வந்து அங்கே கிளம்பி வருவாங்கன்னா கண்டிப்பாக அவங்க கிளம்பி வரமாட்டாங்க, வீம்புக்குன்னே அங்கே தான் உட்காந்துட்டு இருப்பாங்க, நீ கூப்பிட்டா கண்டிப்பாக வந்துடுவாங்க பாக்யா, ப்ளீஸ் ப்ளீஸ் கூப்பிட அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா வந்து நான் அங்கே போகிறேன் அந்த வீட்டுக்கே போகிறேன்னு சொன்னால் நான் எதுவும் தடையே சொல்ல மாட்டேன், நான் அப்படியே அமைதியாக இருந்துடுவேன், நீ வந்து கூப்பிட அப்படின்றாங்க. முடியாது, என்னால் வந்து அவங்கள வந்து கூப்பிட முடியாது, நீங்களா தானே கூட்டிகிட்டு போனீங்க, அப்போ நீங்களா கொண்டு வந்து விடுங்க, இல்லை அத்தையா என்ன விரும்புகிறாங்களோ அங்கே வந்து அத்தை இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே மறுபடியும் கோபி புலம்புறாரு, என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா, நான் கூட சரி இவ சொன்னதும் வந்து கூட்டிகிட்டு போயிடுவான்னு பார்த்தேன், முடியாது போல இருக்கே கோபி, அவ்வளோதான்டா முடிஞ்சதுடா உன் கதை, அப்படியே நாலா பக்கமும் உன் முடியை பிடிச்சி இழுக்க போகிறாங்க எல்லாரும் சேர்ந்து, நல்லா மாட்டிட்டு முழிக்க போற அப்படின்ற மாதிரி புலம்பி தள்ளுறாரு கோபி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யாக்கே உள்ளுக்குள்ளே கஷ்டமாக தான் இருக்குது, என்னடா சரியா அத்தை வந்து சாப்பிட்லன்ற மாதிரிலாம் சொல்கிறாரே அப்படின்ற மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் வந்து பாக்யா வந்து கோபி சொல்லும்போது முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் செழியன் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஜெனி இன்னும் வந்து கோவமாக தான் இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா செழியன் வந்து ரெடி ஆகுறாரு. இந்த ஷர்ட் நல்லா இருக்கா, நீ தான் வந்து எடுத்து கொடுத்த இந்த ஷர்ட் அப்படின்னா அதையே என்கிட்ட கேட்குற, போய் ஷில்பாட்ட கேளு, அவ தானே உன் ட்ரெஸ் எல்லாம் பார்த்து காம்ப்ளிமெண்ட் பண்ணுறா அப்படின்ற மாதிரி ஜெனி வந்து சொல்கிறாங்க. ஏய் ஜெனி, நீ இன்னும் அதையே நினச்சிட்டு இருக்கியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜெனி, எப்போவுமே நான் உனக்காக மட்டும்தான், நீ சொல்கிறத மட்டும்தான் நான் வந்து கேட்பேன் சரியா, அவள் ஏதோ வந்து கேஷுவலாக வந்து பேசிட்டு போனா, நீ அதையே வந்து நினச்சிட்டு இருக்காத, நான் சொல்கிறத கேளு, நான் வந்து எந்த தப்பும் எதுவுமே பண்ண மாட்டேன், உனக்காக மட்டும்தான் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் செழியன் வந்துட்டு ஜெனிக்கு நம்பிக்கை வர மாதிரி பேசுகிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சரி சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ நீ எங்கே போகிற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. வேற எங்கள் ஆஃபீஸ்க்கு தான் அப்படின்றாங்க. நேராக ஆஃபீஸ்க்கு தான் போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஜெனி.
உடனே பார்த்தீங்கன்னா செழியன் சொல்கிறாரு, இல்லை ஒரு கிளைண்ட்டை வந்து பார்க்கணும், பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் நேராக ஆஃபீஸ் தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கிளைண்ட்டை வந்து எங்கே பார்க்க போகிறேன் அப்படின்னது இந்த மாதிரி சைதாப்பேட்டை அப்படின்றாங்க. ஓ அப்படியா, உன்னோட லைவ் லொக்கேஷன் எனக்கு ஷேர் பண்ணு அப்படின்றாங்க. என்னது அப்படின்றாங்க. உன்னோட லைவ் லொக்கேஷன் ஷேர் பண்ணு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன் ஜெனி என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து உண்மையை சொல்ல போகணுன்னா, ஆமாம் நீ வந்து எங்கே போகிறன்றது எனக்கு தெரியணும், அதனால லைவ் லொக்கேஷன் ஷேர் பண்ணு அப்படின்றாங்க. ஓ அவ்வளோதானே, கண்டிப்பாக ஷேர் பண்ணுன்னு சொல்லிட்டு அப்புறம் கிளம்புறாரு. உடனே ஜெனி வந்து முறைக்கிறாங்க, இப்பயே ஷேர் பண்ணுமா அப்படின்றாங்க. ஆமாம் என் கண்ணு முன்னாடியே ஷேர் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி வந்து சொல்கிறாங்க. செழியனும் வேறு வழி இல்லாமல் லைவ் லொக்கேஷன் ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஆனால் ரொம்ப டல்லாக இருக்காரு. கீழே தாத்தா இருக்காரு, வந்து அப்படியே உட்காந்துடுறாரு செழியன். உடனே பார்த்தீங்கன்னா பாக்யா லஞ்செல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி பையனுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தப்பா எல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் செழியன் வந்து ஏதோ யோசனையில் இருக்காரு. உடனே பாக்யா வந்து கேட்குறாங்க, என்னாச்சுடா நான் பாட்டிக்கு சொல்லிட்டு இருக்கேன், நீ வேறு எதையோ யோசிச்சுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து கேட்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செழியன் வந்து ஜென்னி பண்ணதை கண்டிப்பாக வந்து சொல்ல போகிறாரு. பாக்யா வந்து என்ன பண்ண போகிறாங்க, ஜென்னிக்கு வந்து செழியன் மேலே நம்பிக்கை வர்றதுக்கு என்ன பண்ண போகிறாங்க, இவங்க ரெண்டு பேருடைய ப்ராப்ளமை வந்து பாக்யா தீர்த்து வைக்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.